என்னடா இது, இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது.
கலையிலிருந்து போயிருக்கா. சிலை இருக்கு, சிற்பம் இருக்கு, நந்தி இருக்கு, மயில் இருக்கு, பெரிச்சாளி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா?
இதுவெல்லாம் சிலையடா. நான் பெண் களை பற்றி சொல்றேன்டா தருதலை. டேய், அங்க பாருடா, யோகம் ஒண்ணு உருண்டு வருது, புது கட்ட பிறண்டு வருது.
அண்ணே, பொண்ணு ஊருக்கு புதுசு, முத்துக்காளைக்கு முறை பொண்ணு, பேரு மறிக்குழுந்து.
ஓ, மறிக்குழுந்தா? ட்ரை பண்ணி பாப்போம். ட்ரை the try. நீ போய் உங்க அப்பா சனி பகவான் பக்கத்துல உட்கார்ந்துக்க போ. சென்ட்.
வீதியில போற சனியனை வம்பு கிழக்குறீங்க, இது எதுல போய் முடிய போதோ?
ஆ முருகா, ஓ முருகா, வா முருகா, வந்துரு முருகா, முருகா முருகா, வா முருகா, வந்துரு முருகா, ஏ முருகா, ஓ முருகா, எஸ் முருகா, எப் முருகா.
ஏன் ஐயோ, அறிவு இருக்கா? பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே.
பக்தி பரவசத்துல பொங்கிட்டேன் தாயே. ஆமாம்மா, எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற?
ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா?
பொண்ணுங்க உருள்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே.
யோ, ஈர புடவையில எதுக்கே உருளுவா?
ஓ, என்ன மாதிரி ஒரு மாப்பிளை வேணும்னா ஏன் வாயில மண்ணு கிண்ணு பூந்துருச்சா? மரி மரி, நீ சரின்னு சொன்னா உன் மேல இப்பவே செண்டடிக்கிறேன்.
ஏன் ஐயோ, என் உடம்பு என்ன நாரிய கிடக்கு? வேணா உன் ஆத்தா மேலாடி, அக்கா மேலாடி, தங்கச்சி மேலாடி, வேற எவ மேலாவது அடி.
ஓ முருகா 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 முருகா, எஸ் முருகா, ஐ முருகா, நீ தாங்காது முருகா, ரொம்ப லொல்லு முருகா.
வந்துட்டானுங்க கோயிலுக்கு.
என்ன முருகா, வேலையெல்லாம் முடிச்சா முருகா?
பொம்பளையாடாவ டென்ட் கொட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாடா. டே, கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா. சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க.
பூனை அன்றாயிரம் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை கூட வச்சிருக்கிறது. இங்கிருந்து போயிடுறான்.
Sorry brother.
பூச்செண்டு, உன்னை கட்டிக்கிறதுக்காக குவைத்தில இருந்து கோவிந்தா வந்திருக்கேன். நீ ஈன்னு சொல்லு, உன் மேல செண்டு மழையா பொழிஞ்சிடுறேன். தொட்டால் பூ மலரும். பூச்செண்டு, உன் விழியோ கருவண்டு, நான் பதுங்கிறதுல நண்டு, உன் மேல அடிக்கிற செண்டு.
இருங்க, இந்த அடுக்குமொழி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
டேய், உன் ஊர் எதுரா?
கருப்பட்டி, சீனி, சக்கரை, தேனப்பேன்.
ஒப்பம் பேரு, ஓத்தா பேரு, ஓம் பேரு. ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறீங்கடா.
ஐயோ!